இலங்கையில் கத்தோலிக்க சமூகத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தும் தகவல் ஒன்று தற்போது வெளிவந்துள்ளது. ஒரேபால் திருமணம் ஒன்று தேவாலயத்தில் நடைபெற்றதாக கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை வெளியிட்ட தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்தினால் வெளியிட்ட தகவலின்படி இரண்டு இலங்கை பெண்கள் அருள் தந்தையை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளனர். அதில் ஒருவரோ மருந்துகளை பயன்படுத்தி தன் தோற்றத்தை ஆண் போல மாற்றிக் கொண்டதாகவும் முகத்தில் ரோமம் இருந்ததால் மதகுரு ஏமாந்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஒரேபால் திருமணத்திற்கு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்திய கர்தினால், இரு ஆண்களோ அல்லது இரு பெண்களோ திருமணம் செய்தால் அவர்கள் எவ்வாறு குடும்ப வாழ்க்கையை நடத்த முடியும் என்ற கேள்வியையும் எழுப்பினார். அத்துடன் இலங்கையில் ஒரே பாலின சுற்றுலாவை ஊக்குவிக்கும் முயற்சிகளையும் அவர் கடுமையாக விமர்சித்தார். வெளிநாட்டிலிருந்து சிலர் ஏற்றுக்கொள்ள முடியாத ஆசைகளை நிறைவேற்ற வருவதாகவும் அதன் பலியாக இலங்கை இளைஞர்கள் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்றும் எச்சரித்தார். இந்த விவகாரத்தின் தீவிரத்தை ஜனாதிபதி anura kumara dissanayake நன்கு புரிந்து கொள்வார் என்ற நம்பிக்கையையும் பேராயர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் ஒரேபால் திருமணம் குறித்த இந்த சம்பவம் தற்போது சமூகத்தில் பெரும் அதிர்ச்சி மற்றும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. இத்துடன் சித்தனின் செய்திகள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.